உன் முகத்திலே நான் முழிக்க மாட்டேயா. உண்டான்கள் உண்டார்கள், உறங்கினார்கள். வந்த வெளிகளிலே சந்தை வெளிகளிலே இவர்களுக்கு இருந்த ஒரு வரவேற்பு வித்தியாசம் இல்லையா? நன்றி கெட்ட ஜென்மங்கள் என்று சொல்லி கர்த்தர் அப்படியே பரத்துக்கு போகிறேன்னு சொல்லாமல் இவரோடு வந்து ஐக்கியப்பட்டு தன்னை அறிமுகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்து விடுகிறது. பூட்டப்பட்ட வீ வீட்டுக்குள்ளே இருக்கிற ஜனங்களை கர்த்தரை எழுந்தருளி சொல்லுகிறார். சிலுவையின் உபதேசத்தை ரத்தின சுருக்கமாக எவ்வளோ சுருக்கி சொல்ல முடியும்னு சொல்லுகிறேன். பிரசங்கம் அதல்ல. தேவபலன் எப்படி வருகிறது என்றால் ஒருவரை மன்னிக்க வேண்டும், இன்னும் சில காரியங்களை மறந்துவிட வேண்டும். அது மட்டும் எந்த சபைக்கு அவன் சபை மாற்றி போனாலும் சரி, எந்த தேவ தூதனை அவனுக்கு நேரில் வந்தாலும் சரி, மனம் உங்களுடைய கருத்தில் இருக்கிறது. நம்ம ஏன் இந்த ஜனங்களிடத்துல கர்த்தர் படைத்தார் என்றால், க தச்சனுடைய வீட்டில் தான் கர்த்தர் பிறந்தார். அவர் ஆபிரகாம் காலத்தில் பிறந்திருந்தால் மடியிலே வைத்திருந்திருப்பார் ஆபிரகாம், ஏன்னா தீர்க்கதரிசி. பாருங்கள், மூன்றரை ஆண்டு மட்டும்தான்.